தற்போதைய அண்மைச் செய்தி. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2ஆம் தேதி முதல் மார்ச் 26ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 11ஆம் தேதி முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2ஆம் தேதி துவங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி மார்ச் 26ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துக்குமார் வழங்க கேட்கலாம். முத்துக்குமார், 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எப்போது நடைபெறும், எப்போது முடியும், கூடுதல் விவரங்கள். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2ஆம் தேதி முதல் மார்ச் 26ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 11ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துக்குமார் வழங்க கேட்கலாம். முத்துக்குமார், மேலும் விவரங்கள்.
வணக்கம். அதாவது 2025 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டுக்கான அந்த 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான இந்த அட்டவணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில வருகின்ற ஆண்டை பொறுத்த வரைக்குமே 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை பொறுத்த வரைக்குமே 8,07,000 மாணவர்கள் இந்த தேர்வினை எழுத இருக்கிறார்கள். குறிப்பாக தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் முன்கூட்டியே தங்களை தேர்வுக்கு தயார்படுத்தும் விதமாக பொதுத் தேர்வுடைய அந்த தேதிகள் என்பது முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு வருவது வழக்கம். அதன் அடிப்படையில தற்பொழுது 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேர்வு தேதி என்பது இருக்கிறது. அந்த வகையில 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு என்பது மார்ச் 2ஆம் தேதி என்பது தொடங்கி இருக்கிறது. மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அதே போல 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை பொறுத்த வரைக்குமே மார்ச் 11ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. 10ஆம் வகுப்பு தேர்வை பொறுத்த வரைக்குமே தேர்வு முடிவுகள் என்பது 20/5/2026ஆம் ஆண்டு வெளியிடப்படும் என்றும், அதே போல 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு என்பது கிட்டத்தட்ட அந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல 8,20,000 மாணவர்கள் தேர்வு எழுத இருக்கிறார்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்குமே எப்பொழுதுமே தேர்வு தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு தங்களை தயார்படுத்தி வருவார்கள். இருந்தாலும் கூட தங்களை அச்சப்படுத்தாமல் முன்கூட்டியே அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக தொடர்ச்சியாக அவங்க இந்த தேர்வுக்கு தங்களை தயார்படுத்தி வருகிறார்கள். அதே போல 11ஆம் வகுப்புக்கான இந்த அரியர் தேர்வு என்பது மார்ச் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அதே போல மார்ச் மாதம் 27ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புக்கான தேர்வு தேதி என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில 12ஆம் வகுப்பு மற்றும் பொதுத் தேர்வு வரும் மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மேலும் முழு அட்டவணை என்பது விரைவில் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முத்துக்குமார், தகவல்களுக்கு நன்றி.